கல்யாண சீர்வரிசை. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். மகள் வளர்மதியின் தீர்க்கமான பதிலில் அசந்து போனார் சிதம்பரம். இத்தனைக்கும் மாப்பிள்ளையாக வரப்போகிற வீரமுத்து பேரூர் வட்டாரத்தில் பெரிய சந்தையான புலுவப்பட்டி சந்தையில் வாழை இலை கட்டுகளை விற்கும் சிறிய கடை வைத்துள்ளான். வீட்டில் ஒரே பிள்ளை, அம்மா மட்டும்தான். வேறு எந்த பிக்கல் பிடுங்கலும் இல்லாத ஓரளவு வசதியான இடம்தான். பெண் பார்க்கவென்று வந்தபோதே பெண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, வளர்கிட்ட சம்மதமானு கேட்டு சொல்லுங்க என்றவன் கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபுடலா ஒன்றும் வேண்டாம், என்ன முடியுமோ அதை செய்யுங்க போதும் என்று கூட சொல்லிவிட்டான். அவனது தாயும் கூட வந்த உறவினர்களும் அதனை ஆமோதித்துவிட்டு சென்றனர். சிதம்பரத்தின் மனைவி கோமதிக்கும் இந்த சம்பந்தத்தில் மிகுந்த மகிழ்ச்சி. இவ்வளவு தோதான இடம் இன்னொன்று அமையவா போகிறது? இந்த பெண் ஏன் அதை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாள் என்று வளர்மதி மீது மிகுந்த கோபமும் வந்தது சிதம்பரத்திற்கு. ஒருவேளை காதல் கீதல் என்று ஏதாவது? அவ்வாறு யோசித்த சிதம்பரத்திற்கு அதற்கான சாத்தியமில்லை என்றும் புரிந்தது. 10வது வரை மட்டுமே படிக்க சென்று வந்தவளை கல்லூரியில் சேர்க்க வசதி இல்லை என்று படிப்பை நிறுத்திவிட்டவர்தான். மற்றபடி 4 வருடங்களில் கோவிலுக்கும் தாங்கள் அழைத்து போகும் இடங்களுக்கும் தவிர வெளியே எங்கும் செல்வதில்லை. தன்னுடன் தோட்டத்திற்கு வருவாள். ஆடு மாடுகள் உள்ள பட்டியை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்வாள். அவைகளோடு கொஞ்ச நேரம் கொஞ்சிக் கொண்டிருப்பாள். அவர்களுக்கு இருக்கும் ஒரே சொத்தான அரை ஏக்கர் நிலத்தில் வைக்கப்பட்டிருந்த தக்காளி செடிகளுக்கு தண்ணீர் விடுவாள். பின்னர் அங்கிருந்து 5 மாமரங்களை சுற்றி வருவதும் மாங்காய் மாம்பழம் என்று பறித்து தின்பதும் அதன் நிழலில் அமர்ந்து சில நேரங்கள் புத்தகங்கள் படிப்பதும் தவிர வேறு வித்தியாசமான நடவடிக்கைகள் எதையுமே கண்டதில்லை. பின் ஏன் இவள் பிடிவாதம் பிடிக்கிறாள்? விவசாயம் செய்கிறேன் என்று நிறைய கடன்கள் உள்ள அப்பனிடம் போதுமான அளவு பணங்காசு வசதி இல்லை. இப்போது எதற்கு கல்யாணம் என்று யோசிக்கிறாளோ? தடபுடல் இல்லாத கல்யாண ஏற்பாடு என்றாலும் குறைந்தது 50,000ஆவது வேண்டும். தாலி மாலை புழங்குவதற்கு கொஞ்சம் பாத்திர பண்டங்கள், புதிய பாய் தலையணை, பொண்ணு மாப்பிள்ளைங்க கொஞ்சம் துணிமணி, இதெல்லாம் 50,000 தாராளம். அந்த பணத்திற்கும் தோட்டத்தில் உள்ள மாமரங்களையும் 3 ஜோடி ஆடுகளையும் 2 கறவை மாடுகளையும் விலை பேச யாரிடமாவது சொல்லியாயிற்று. அப்புறம் என்ன, கல்யாணத்துக்கு சம்மதிக்க இவளுக்கு கசக்குது. சிதம்பரத்தின் மனம் கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் விழிக்கலாயிற்று. என்னவா இருக்கும்? அலைபாய்கிற மனதுடன் இப்போது வளர்மதியை பார்த்து கொண்டிருந்தார் சிதம்பரம். தகப்பனை பொருட்படுத்தாத வளர்மதி தன் பாட்டுக்கு பட்டியை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். சாணியை வழித்து உரக்குழியில் கொண்டு போய் போட்டுவிட்டு ஆடுகளுக்கு புல்லும் தழைகளை கட்டி தொங்க விட்டுவிட்டு மாடுகளை குளிப்பாட்ட துவங்கிவிட்டாள். அவள் செய்யும் வேலைகள் எல்லாவற்றிலும் ஒரு ஒழுங்கும் சுத்தமும் இருக்கும்.
அந்த விஷயத்தில் மகளை நினைத்து எப்போதும் அவருக்கு பெருமையாகத்தான் இருந்தது. இடுப்பிலிருந்த வெற்றிலை சீவலை எடுத்து வாயில் அதக்கியபடியே வளர்மதியை நோட்டமிட்டவருக்கு ஒருவேளை உடல் ரீதியா அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, கோளாறு இருக்குமோ, மாலையில் மனைவியிடம் சொல்லி விசாரிக்க சொல்ல வேண்டும் என எண்ணமிட்டவருக்கு காலையில் குடித்த கம்மங்கூழ் லேசாக அயர்வை தர பட்டி சாலையில் போட்டு வைத்திருந்த நார்க்கட்டிலில் சரிந்தவர் அப்படியே கண்மூடினார். இரவு படுக்கையறைக்கு வந்து தரையில் பாயை விரித்து கொண்டிருந்த கோமதியிடம் அதற்காகவே காத்திருந்த சிதம்பரம், நம் மலருக்கு உடம்புல ஏதும் பிரச்சனையா? ஏன் கல்யாணம் வேண்டான்னு பிடிவாதம் பிடிக்கிறா? உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காளா? அதை முதல்ல கேட்டுக்கணுங்க. அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. வேற அவளுக்கு மனசுல ஏதும் பயம் இருக்குதோன்னு நினைச்சு அப்படியெல்லாம் பயப்பட ஒண்ணுமில்லை, இது சாதாரண விஷயந்தான்னு தைரியம் கூட சொல்லியிருக்கேங்க. அப்படி அந்த கழுதையும் ரொம்ப பிடிவாதமா எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், இன்னும் 4-5 வருஷம் போகட்டும்னு சொல்லுது. இதுக்கு மேல அவகிட்ட என்ன சொல்றதுன்னு எனக்கும் விளங்கல. சின்ன பிள்ளையா 2 அடி போட்டு மிரட்டி வைக்க. நாளன்னைக்கு புதன்கிழமை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயம் பண்ண வரணும்னு சொல்லியிருக்காங்க. இவ அதுக்குள்ள மனசை மாத்திக்கிட்டா பரவாயில்லேன்னு தான் இருக்கு எனக்கும். நம்ம தலையில என்ன எழுதி வச்சிருக்கோ யாருக்கு தெரியும்? கோமதியின் பெருமூச்சில் வெக்கையும் துயரமும் வெளிப்பட்டது. ஏதாவது சொன்னா தானே இந்த பிரச்சனை இப்படி தீர்க்கலான்னு சொல்ல முடியும். ஒரு இழவையும் சொல்லாட்டி மனுஷன் என்ன பண்ண முடியும்? கோபமும் மிகுந்த மனச்சோர்வும் சிதம்பரத்தை மிகவும் மாட்டி வைக்க அவர் அப்படியே உறங்கி போனார். புதன்கிழமை காலை நேரத்தில் நிச்சயதாம்பூலம் நல்லபடியாக முடிந்தது. கை நனைக்கும் விருந்தின் போதும் வளர்மதியின் முகம் உம்மென்று இருந்ததை கவனிக்க தவறவில்லை வீரமுத்து. அவன் மனதுக்குள் ஏதோ நெருடியது. இவளுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமில்லையோ? மாமாவிடம் அவளது விருப்பத்தை கேட்க சொல்லியிருந்தேனே, அவர் ஒன்றும் வித்தியாசமாக சொல்லவில்லையே. அவளிடமே நேரடியாக கேட்டுவிடலாமா? அதான் சரி. எண்ணமிட்டவன் தக்க சமயம் பார்த்திருந்தான். பொதுவான விஷயங்கள் குறித்து உறவினர்கள் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தனர். இதுதான் சரியான நேரம். வீரமுத்து சிதம்பரத்திடம் சென்று, வளர்மதி கிட்ட 2 வார்த்தை பேசணுமாமா. சிதம்பரம் திடுக்கிட்டார். தனியா பேச விட்டா இவ பாட்டுக்கு கல்யாணத்துல எனக்கு இஷ்டமில்லைன்னு உளறி கொட்டுனா என்ன செய்யறது? அவ விவரமில்லாம சொல்றதை நம்பி மாப்பிள்ளைய முடிவை மாத்திக்கிட்டா நல்ல சம்பந்தம் கையை விட்டு போயிருமே. அப்படி பொண்ணுகிட்ட பேசுறதெல்லாம் நம்ம வழக்கத்துல இல்லைங்களே. அவருடைய குரல் மிக பலவீனமாக வெளிப்பட்டது. இது அவருக்கே தெரிந்தது. மேலும் மாப்பிள்ளை தவறாக எதுவும் எண்ணிவிடக்கூடாது என்ற பயமும் இருந்தது. ஆனால் வீரமுத்து அப்படியெல்லாம் எதையும் கருத்தில் கொள்ளவில்லை.
அதெல்லாம் சரிதான் மாமா. காலம் பூரா கூட வாழ போற பொம்பளை ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டா அவளுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தா சொல்லட்டுமே மாமா. அதனால தப்பு ஒன்றும் வந்துடாது. கேட்காம விட்டதாலேயே நிறைய பிரச்சனை கல்யாணத்துக்கு அப்புறம் வர்றதை தவிர்த்துக்கலாமே. வளருக்கிட்ட சொல்லி 2 நிமிஷம் பின்பக்கமாக வர சொல்லுங்க மாமா என்றபடியே வீரமுத்து வீட்டின் பின்பக்கம் உள்ள சப்போட்டா பழ மரத்தின் நிழலை நோக்கி நடக்கத் தொடங்கிவிட்டான். குடுகுடுவென்று சமையலறைக்குள்ளே ஓடிய சிதம்பரம் கோமதியிடம் விஷயத்தை சொல்ல அவளுக்கும் பதட்டம் தொற்றிக் கொண்டது. அவளும் இப்படி ஒரு சூழல் வருமென்று எதிர்பார்க்கவில்லை. சரி, ஆகிறது ஆகட்டுங்க. நம்ம மானம் நம்ம புள்ள கையிலன்னு அவளுக்கும் தெரியாமலா இருக்கும். நல்லபடியா உன் முடிவை சொல்லிவிடு. ஒரு வார்த்தை நம்ம கடமைக்கும் சொல்லிடுவோம். அப்புறம் நம்ம விதிப்படி நடக்கட்டும் வாங்க. கோமதியின் அபார துணிச்சலை கண்டு அந்த நேரத்திலும் வியப்பாய் இருந்தது சிதம்பரத்திற்கு. ஆழ்ந்த யோசனையுடன் தோட்டத்து ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த வளர்மதியிடம் வீரமுத்துவின் விருப்பத்தை சொல்லவும் அவர்களுக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. இவ பாட்டுக்கு சூழல் தெரியாம கத்துவாளோ? தனது எண்ணத்தை விட்டு கொடுக்காமல் பிடிவாதம் பிடிப்பாளோ? வளரு மனதை திடப்படுத்திக் கொண்டு கோமதியை அழைத்தாள். வெடுக்கென்று திரும்பிய வளர்மதியின் முகம் கடுகடுவென்று தான் இருந்தது. என்ன? பார்வையிலே அவள் கேட்ட கேள்வியில் கோபம் கொப்பளித்தது. இல்லை, மாப்பிள்ளை உன்கிட்ட 2 வார்த்தை பேசணுங்கிறாரு. பேச விருப்பமான்னு கேட்க சொன்னாரு. சிதம்பரம் பம்மிக் கொண்டே சொல்ல வளர்மதியின் முகத்தில் எதற்கு என்ற கேள்வி பிரதிபலித்தது. ஏதோ யோசனையும் தொடர்ந்தது. சில வினாடிகள் திகிலுடன் அமைதியாக கழிந்தது. அவள் முகத்தின் போக்கை பார்த்தபடியே கோமதியும் சிதம்பரமும் காத்து கொண்டிருந்தனர். வளர்மதி ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தது போலிருந்தது. சரி, பேசுறேன்பா. வளர்மதி அமைதியை கலைத்தாள். சரி கண்ணு, எங்க கௌரவத்தெல்லாம் நீ பேசுறதுல தான் இருக்கு. சாப்பிட சோறு இல்லைனாலும் மான மரியாதையோட ஊருக்குள்ள நடந்துகிட்டு இருக்கோம். தலை குனிய வச்சிடாதே. அப்புறம் நாங்கள் உசுரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும். அவ்வளோதான் இப்போ சொல்ல முடியும். கோமதியின் வார்த்தைகளை காதில் வாங்கியபடியே வீரமுத்துவை நோக்கி சென்று கொண்டிருந்தாள் வளர்மதி. அந்த மர நிழலில் துவைக்கும் கல் மீது உட்கார்ந்திருந்த வீரமுத்து தான் எழுந்து கொண்டு அவளை உட்காரச் சொல்லி கை காட்டுவதும் அவள் மறுப்பதுமாக தெளிவாக தெரிந்தது. அதற்கு பின்னர் அவர்கள் பேசிக்கொண்டது காதில் விழவில்லை. 10 நிமிடங்கள் கழித்து வளர்மதி முகத்தில் மிக திருப்தியாக நிலவிய புன் சிரிப்போடு திரும்பி வீட்டை நோக்கி வருவது தெரிந்தது. கோமதிக்கும் சிதம்பரத்திற்கும் இருப்பு கொள்ளவில்லை. அவள் தங்களை நெருங்கியதும் என்ன சொன்ன, என்ன சொன்ன? இருவரின் குரலிலும் தெரித்தது ஆர்வம். ஒண்ணுமில்லை போம்மா என்று சொன்னபடியே உள் அறைக்கு ஓடினாள் வளர்மதி. அப்பாடா, ஏதோ நல்லது நடந்திருக்கிறது. தாங்கள் 10 நாளாக மேற்கொண்ட முயற்சியை 10 நிமிடத்தில் நிறைவேற்றிவிட்டார் மாப்பிள்ளை. மானசீகமாக மனதுக்குள் கும்பிட்டு கொண்டார் சிதம்பரம். காலை மணி இன்னும் 6:30 தாண்டவில்லை. தோட்டத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தார் சிதம்பரம். கோமதி, குடிக்க ஏதாச்சும் கொண்டு வாத்தா. தக்காளி செடிக்கெல்லாம் உரம் வச்சு ஆளுகளை இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன்.
அவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாம போயிருக்கணும் இல்லையா? இதோ வந்துட்டேங்க. சமையல் அறையிலிருந்து கோமதி சொல்லிக் கொண்டிருந்த அதே சமயம் அண்ணே அண்ணே என்று வாசலில் குரல் கேட்டது. இதோ வந்துட்டேன்பா என்றபடியே வெளிவந்த சிதம்பரம் 4 பேர் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். யாருப்பா, என்ன வேணும்? அண்ணே, நம்ம மரக்கடை முதலாளி கணபதி ஐயா தான் அனுப்பிவிட்டாருங்க. அவர்களின் கைகளில் கோடாரி, கயிறு, வெட்டரிவாள் என இருந்ததைக் கண்ட சிதம்பரம், நம்ம வீட்டுக்கு மேற்கால போற இட்டேரி வழியா மெதுவா போயிட்டுருங்க. கொஞ்சம் தூரம் போய் வடக்கே திரும்பினா நம்ம தோட்டம்தான். நான் நடந்து வந்துடுறேன் என்றார் சிதம்பரம். திடீரென்று நினைவுக்கு வந்தவரா, ஏன்பா உங்களுக்கெல்லாம் மதியம் சோறு நம்ம வீட்டில் சொல்லிடட்டுமா? வேண்டாங்க ஐயா, நாங்களெல்லாம் சோறு கொண்டு வந்திருக்கோம். அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு டீயோ இல்லை காப்பி தண்ணியோ கொடுங்க, அது போதும் என்றபடியே அவர்கள் வீட்டின் வழியே நடந்து சென்றார்கள். சிதம்பரம் தோட்டத்திற்கு சென்றபோது மரம் வெட்ட வந்த ஆட்கள் யாரோ ஒரு மனிதரிடம் நின்று பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அருகே ஒரு மோட்டார் சைக்கிளும், அட யாரது, நம்ம மாப்பிள்ளையா? இவர் இங்க என்ன பண்றாரு? சிதம்பரத்தை கண்டவுடன் ஆட்கள் முந்திக் கொண்டு சொன்னார்கள். மரங்களை வெட்ட வேணாம்னு இவர் சொல்றாருங்கய்யா. அவர்களின் குரலை தொடர்ந்து திரும்பிய வீரமுத்து, வாங்க மாமா, கல்யாண செலவுக்கு தானே இந்த மரத்தெல்லாம் வெட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்க? அது வேண்டாம். அது இல்லாமல் அந்த வேலியோரம் இருக்கிற 4 பனை மரம், ஆடோ கோழி இப்போ அதை கூட இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கட்டும். கல்யாண சீராகட்டும் மாமா. இது என்னோட ஆசை மட்டுமல்ல, வளர்மதி நிச்சயத்தன்னைக்கு இதுதான் சொல்லுச்சு. என்னோட வருங்கால பொண்டாட்டியோட வார்த்தையை நான் மீற முடியுமா மாமா? அதான் வெட்டுறதை நிறுத்த சொல்லிட்டேன். நீங்கள் கல்யாண செலவு பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். புன்சிரிப்போடு சொன்ன வீரமுத்துவின் வார்த்தைகளிலிருந்து குளுமையை அள்ளி கொண்டு வந்த மாமரங்களின் காற்று சிதம்பரத்தை சில்லிட செய்து கொண்டிருந்தது.